உம்மா வாப்பாவுக்கு கோத வேண்டிய ஜனாசாவுடைய துவா பாடமா எந்த அளவுக்கு இருக்கிறோம் தெரியுமா அல்லாஹு என்று சொல்லி வாப்பாவை பார்த்து லாஸ்டா சொல்ல போறோம் காலையில போய் மாலையில வந்து என்ன வேணும் என் மகளுக்கு என்று உம்மாவுக்கு அடிக்கொல்முறை கேட்பாரு அவர் பர்ஸ்ல உள்ள எல்லாத்தையும் உங்களுக்கு செலவழித்தாரு அதிகமா உங்களோட அரவணைத்து பேசாவிட்டாலும் ராத்திரி ராத்திரி என் மகள் என்ன செய்கிறா என் மகனுக்கு என்ன வேணும் என்று அந்த உணர்வோட கேட்கிற அந்த தகப்பனுடைய கடைசி பயணம் அல்லாஹூ மகிறகு என்

ஒரு வெண்மையான ஆடையில் அழுக்கப்பட்டிருந்தால் அந்த வெண்மையை நீக்கி வலிச்சென்றாயிருமே அப்படி அவருடைய பாவங்களை எல்லாம் அழித்து விடிய அல்லாஹ் இந்த உலகத்தில் கொடுத்த வீட்டை விட மிக சிறப்பான ஒரு வீட்டை அவருக்கு கொடுத்து விடிய அல்லாஹ் இந்த உலகத்தில் கொடுத்த குடும்பத்தை விட மிக சிறப்பான ஒரு குடும்பத்தை கொடுத்து

அதற்கு உங்களுடைய கல்விகள் எல்லாம் தயாரா நீங்கள் சுத்தமாகி விட்டீர்களா உங்களுடைய தாய் தகப்பன் உங்களை அரவணைத்து கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு உங்களை அனுப்பினது விபச்சாரம் செய்வது அல்ல நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன் எல்லாரும் விபச்சாரம் செஞ்சாங்க டோன்ல இல்ல அல்ல மன்னித்து விடுங்கள் என்னுடைய சகோதரிகளே என் தங்கச்சிமார்களே ஒரு சில விடயங்கள் எனக்கு தெரியும் கேம்பஸ் சம்பந்தமாக அதனால் பேசுகிறேன் எல்லாருக்கும் நான் சாணி பூசவில்லை எல்லாருக்கும் சொல்லவில்லை ஆனால் சைத்தான் நுழைந்து விடுவான் ஷைத்தான் நுழைந்து விடுவான் இன்னஹு லகு அது முபீன் அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரி